Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு தொடர்ந்து திருப்பாவை பாசுரங்களை விளக்கத்தோடு பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பதிவில் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த 24வது பாசுரத்தின் விளக்கம் என்ன என்பது பற்றி பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு அந்த கிருஷ்ண பரமாத்மா கிட்டேயே நான் வேண்டிக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். கடந்த சில பாசுரங்களாகவே நம்ம கிருஷ்ண பரமாத்மாவுடைய பெருமைகளை ஆண்டாள் நாச்சியார் பாடல்களில் கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிற 24வது பாடலில் கிருஷ்ண பரமாத்மாவுடைய ஒவ்வொரு அவதாரத்திலையும் அவர் செய்த பராக்கிரமங்களை பற்றி, அவருடைய பெருமையை பற்றி ஆண்டாள் நாச்சியார் பாடலில் குறிப்பிடுறாங்க. முதல்ல பாடலை நம்ம படிச்சிடலாம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொண்டச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகையெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இந்த பாடல் முழுவதுமே பகவானுக்கு துதி பாடுகின்ற வகையில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஒரு மந்திரம் சொன்னோன்னா போற்றி, விளக்குக்கு ஒரு மந்திரம் சொல்கிறோன்னு வைங்களேன், ஓம் திருவிளக்கே போற்றி ஓம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படி மந்திரமாக திரும்ப திரும்ப நாம் இந்த பாடலை பகவான் கிருஷ்ணருக்கு போற்றி பாடும் வகையிலே ஆண்டாள் நாச்சியார் நமக்கு 24வது பாடலில் போற்றி போற்றி அப்படின்னு போற்றி பாடலாக கொடுத்திருக்கின்றார். அப்போ அந்த ஒவ்வொரு வரியும் அவருடைய அவதாரத்தை பற்றியும் அந்த அவதாரத்திலே அவர் புரிந்த பராக்கிரம செயல்கள் பற்றியும் புகழை பற்றியும் சொல்கின்றார். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா நம்ம பகவான் கிருஷ்ணருக்கு ஏதாவது வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு வைங்களேன், சிறப்பு நாள்களாக சொல்லக்கூடிய ஏகாதசி விரதம் இல்லை ஏதாவது ஒரு பண்டிகை வருதுன்னு வைங்களேன், இந்த பாடல் நம்ம போற்றி பாடலாக இங்கே பாடலாம். அப்படி இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அந்த பகவானை கிருஷ்ண பரமாத்மாவை துதி பாடும் பொழுது, அந்த பகவானின் நினைவாகவே இருந்து பாடும் பொழுது நமக்கு பகவான் கிட்ட கேட்கக்கூடிய வரங்கள் கிடைக்கும், அவருடைய கருணை குறிப்பாக கிடைக்கும் நமக்கு. அப்படி இந்த பாடலை ஆண்டாள் நாச்சியார் அமைத்திருக்கின்றார். இதில் முதல் 3 வரிகள் நம்ம படிச்சிடலாம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. இதில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், 2-3 பாடல்களில் பார்த்துருக்கோம். வாமன அவதாரம், உலகத்தை அளந்தார் இல்லையா?
அந்த உலகத்தை அளந்து மகாபலியை அவர் வதம் செய்தார், அதாவது ஆட்கொண்டார் அப்படின்னே சொல்லலாம். தன்னுடைய பக்தர்களை எப்பவுமே அவர் வதம் செய்வதை காட்டிலும் ஆட்கொண்டு அவர்களுக்கு திரும்ப மீண்டும் ஒரு நல்ல அவதாரத்தை கொடுத்திருக்கின்றார் பகவான் கிருஷ்ணர். அதனால இங்கே வாமன அன்னைக்கு வாமன அவதாரம் எடுத்து, அதாவது ஒவ்வொரு அவதாரமும் எடுத்ததற்கான காரணத்தையும் இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. வாமன அவதாரம் எடுத்து உலகத்தை அளந்தாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த உலகத்தை அளந்த திருவடிகளை நாங்கள் போற்றுகின்றோம், போற்றி வணங்குகின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சென்றங்கு தென்னிலங்கை அப்படின்னு சொல்றாங்க. பகவான் கிருஷ்ணனுடைய இன்னொரு அவதாரமான ராம அவதாரத்தை இங்கே குறிப்பிடுகின்றார். இத்தனை அவதாரங்கள் எடுத்திருக்கின்றார் அப்படின்னு கடந்த பாடல்ல நம்ம சிங்கத்தை பற்றி சொன்னோம். சிம்ம அவதாரம் எடுத்திருந்தார் அவர், நரசிம்ம அவதாரம்னு பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாகவே இங்கே வாமன அவதாரம் சொல்றாங்க. அடுத்தது ராம அவதாரத்தை சொல்றாங்க. ராம அவதாரம் எடுத்த பொழுது சீதையை கவர்ந்த காரணத்தினால ராவணனை அழித்தார் இல்லையா, அதை இங்கே சுட்டி காட்டுகின்றார். அடுத்தது பொன்ற சகடம் உதைத்தாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சகடாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான் இல்லையா, அவனை தன்னுடைய சக்கரத்தால அழித்தார். அப்படி அழித்த உன்னுடைய திருவடியை நாங்கள் போற்றுகின்றோம் அப்படின்னு பாடியிருக்காங்க. அடுத்தது நம்ம என்னன்னு வரிகள் படிக்கலாம். அடுத்த இரண்டு வரிகள், கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி. இங்கே அடுத்த வரி கன்று கணிலா எரிந்தாய் போற்றி கழல் போற்றி அப்படின்னு பாடுறாங்க. கன்று கணிலா இந்த இடத்துல எதற்காக அதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னொரு அசுரனை அழித்த கதையை சுருக்கமாக பார்க்கணும். வத்சாசுரன் என்கின்ற அசுரன் இருந்தான். அவனும் கிருஷ்ணரை அழிப்பதற்காக கன்றுக்குட்டி வடிவம் எடுத்து வந்தான். ஏன்னா கன்றுக்குட்டி வடிவம் அங்கே நிறைய மாடு இருக்குது, நம்மளும் இந்த கன்றுக்குட்டி வடிவம் எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம கிருஷ்ணர் எங்கே கண்டுபிடிச்சிட போகிறான் அப்படின்ற நினப்பில் அவன் கோகுலத்துக்கு வர்றான், மற்ற கன்றுகளோடு இருக்கிறான். ஆனால் முற்றிலும், அதாவது அனைத்தும் அறிந்த கிருஷ்ண பரமாத்மா வந்திருப்பது கன்று அல்ல, அரக்கன் அசுரன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அவனை அழிக்கணும். அதற்கு காரணத்தை அழிச்சிடணும்னா உடனே அழிச்சிட முடியுமா? ஒரு கன்றை போய் அவர் உடனே கொன்னாருன்னா என்ன ஆகும் இல்லையா? மற்றவங்க என்னன்னு நினைப்பாங்க. அதனால் அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார், சரியான சந்தர்ப்பம் வரட்டும் அப்படின்னு. அப்போ அந்த கோகுலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருமே ஓடி வர்றாங்க கிருஷ்ணன்கிட்ட வந்து, கிருஷ்ணா கிருஷ்ணா, அங்கே ஒரு விளாமரம் இருக்கு இல்லையா, நல்லா காய்ச்சி குலுங்குது, அந்த பழம் சாப்பிடணும் போல் எங்களுக்கு இருக்குது, ஆனால் அது எத்தனை தடவை அடித்தா கூட பழம் விழமாட்டேங்குது கிருஷ்ணா, அதனால் எங்களுக்கு கொஞ்சம் நீ நினச்சின்னா அந்த பழத்தை எங்களுக்கு அடித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனேயே கிருஷ்ணன் போகிறாரு. கன்று வடிவில் வந்த அந்த கன்றை இழுத்துட்டு போகிறாரு. எடுத்துட்டு போய் அந்த கன்றினுடைய முன்னங்கால்களையும் பின்னங்கால்களையும் எடுத்து அந்த விழா மரத்து மேலே பொத்துன்னு அடிக்கிறாரு. அடித்த உடனேயே பழங்கள் எல்லாம் விழா மரம் முறிஞ்சு பழங்கள் எல்லாம் விழுகுது. குழந்தைங்க பறித்து சாப்பிட்றாங்க.
அப்படி அடித்ததில் அந்த கன்று உயிர் போயிடுது. அசுரனை அழித்து விடுகின்றார் கிருஷ்ணர். அதைத்தான் கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி அப்படின்னு பாடியிருக்காங்க ஆண்டாள் நாச்சியார். எங்கே எதை பயன்படுத்தணும் அப்படின்றத அழகாக லைனாக சொல்லிட்டு வர்றாங்க பாருங்க. அதைத்தான் இங்கே கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி அப்படின்னு பாடியிருக்காங்க. கணிலா என்பது கல் என்கின்ற பொருள்படும். அதனால தான் பார்த்தீங்கன்னா கன்றையே கணிலா கல்லாக எரிந்தவனே உன் கழல் போற்றி அப்படின்னு இங்கே பாடியிருக்காங்க. அடுத்தது குன்று குடையாய் எடுத்தாய் போற்றி அப்படின்றாங்க. குன்றுன்றது என்ன? கோவர்தனகிரி மலையை குடையாக எடுத்தார் இல்லையா? இந்திரன் வந்து தான் தான் பெரியவன் அப்படின்ற செருக்கோட மழை பொழிய செய்தான், காத்து வேகமாக வீச செய்தான். அந்த இடர்பாடுகளிலிருந்து கிருஷ்ணன் கோகுலத்தில் இருப்பவர்களை எல்லாம் காப்பாற்றினார். அவர் தான் காப்பாற்றணும். அதனால கோவர்தனகிரி மலையையே குடையாக பிடித்து அந்த கோகுலத்து மக்களை எல்லாம் காப்பாற்றினார். அதைத்தான் இங்கே வந்து ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுகின்றார். மலையை தூக்க முடியுமா? கிருஷ்ணனால முடியும். பெருமைகளை ஆண்டாள் நாச்சியார் எவ்வளோ அழகாக அங்கங்கே ஒவ்வொரு வரியிலையும் சொல்லி முடிக்கிறாங்க. ஒவ்வொரு வரிக்கு பின்னாலும் ஒரு அவதாரமே இருக்குது, பெரிய கதை இருக்குது. அடுத்த வரிகள் என்னன்னு நம்ம படிச்சிடலாம். வென்று பகையெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். வென்று பகை எடுக்கும் வேல் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் ஒரு பாட்டில். கிருஷ்ணர் வந்து வேல் வச்சிருப்பாரா, முருகர் தானே வச்சிருப்பாரு அப்படின்னு. வெல் அப்படின்னா அதாவது முருகப்பெருமானுக்கும் ஏந்துகின்ற வேலுக்கு பின்னாடியும் பார்த்திங்கன்னா வெல் அப்படின்றது தான் பொருள்படும். அதுதான் வேல் அப்படின்னு நம்ம இங்கே ஆயுதமாக சொல்லிட்டு வர்றோம். வெல் வில்லுக்கும் வேல் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு இங்கே பொருள்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணன் கையில் வில் இருந்திருக்கு இல்லையா? அதனால் அதாவது தன் பகைவர் என்று வரும் பொழுது ஆயுதம் கொண்டு கிருஷ்ணர் இருப்பார், வில் கொண்டு இருப்பார், வேல் கொண்டு இருப்பார். அது ஆயுதமாக பகைவர்களை எதிர்கொள்ள பயன்படும். அதாவது எதிரிகள் நேரடியாக கிருஷ்ணனுக்கு கிடையாது. தன்னுடைய பக்தர்களுக்கு இல்லை தேவர்கள் வந்து வதைபடும் பொழுது, அசுரர்கள்கிட்ட கஷ்டப்படும் பொழுது தன்னுடைய ஆயுதம் வில், வெல், வேல் அதையெல்லாம் எடுத்து பகைவர்களை ஓட ஓட விரட்டி இருக்கின்றார் அப்படின்றது இங்கே சொல்லியிருக்காங்க ஆண்டாள் நாச்சியார். அப்படி செய்த கிருஷ்ணனுக்காக நாங்கள் இங்கே வந்து பாடி நிற்கிறோம். இந்த உலகமே உன்னை நினைத்து பாடுகின்றது. உனக்கு சேவை செய்யறதுக்காக இந்த உலகமே காத்து நிற்கும் போது நாங்களும் உனக்கு கைங்கரியம் பண்ணணும்னு நினைக்கிறோம், உனக்கு சேவை பண்ணணும்னு நினைக்கிறோம், உன்னை புகழ்ந்து நாங்கள் பாடணும்னு நிற்கிறோம். நீ சொன்னேன்னா போதும், என்ன வேலையாக இருந்தால் கூட நாங்கள் செய்வோம், கைங்கரியம் பண்ணணும் பகவானே கிருஷ்ணா, அதற்கு வாய்ப்பு கொடு கிருஷ்ணா, அதை பெரும்பெயராக நாங்கள் நினைக்கிறோம். அதுக்காக தான் நீ இருக்கின்ற இடத்துல இன்னைக்கு வந்து தேடி நின்று உன்கிட்ட நாங்கள் வேண்டி நிற்கிறோம். இறங்கேலோர் எம்பாவாய் அப்படின்றாங்க. உன் மனசு இங்கே இறங்கணும் கிருஷ்ணா, உன் மனம் இறங்கி எங்களுக்கு இப்படி ஒரு பெரும்பாக்கியத்தை கொடு அப்படின்றாங்க. இதில் ஆண்டாள் நாச்சியார் சொல்ல வர்றது என்னன்னா, பகவானுக்கு கைங்கரியம் பண்ணினாலே போதும், பகவானுக்கு சேவைகள் செய்தாலே போதும், நமக்கு பகவான் அவருடைய அருளை நமக்கு வழங்குவார். இப்போ இந்த சேவை பண்ணணும். பகவான் அந்த காலத்தில் இந்த கோபிகைகளுக்கெல்லாம் காட்சி கொடுத்தாரு, நேரில் இருந்தார், அதனால் சொன்னாங்க பாடினாங்க அப்படின்னு நினைப்பீங்க. அப்போது நம்ம கைங்கரியம் பண்ணணும், சேவை பண்ணணும் அப்படின்னா எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயிலுக்கு போகிறோம் இல்லையா, அங்கே போனோன்னா அந்த கோயிலை அசுத்தப்படுத்தாமல் இருக்கணும். அப்படி அசுத்தம் பார்த்தோம்னா நம்ம அங்கே தூய்மைப்படுத்தணும். அதுதான் கைங்கரியமாக நம்ம எடுக்கணும் இங்கே. அதே போல் கைங்கரியம் அப்படின்றது இன்னொன்றும் சொல்ல நம்ம இங்கே எடுத்துக்கலாம். பகவான் படைச்சதே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு தான். ஆனால் நம்ம இங்கே வந்து ஒருத்தர் ஒருத்தர் கெடுத்துக்கிட்டு இந்த இயற்கையை கெடுக்கிறோம், உபாதைகள் ஏற்படுத்துகிறோம், அதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறதும் கைங்கரியம்தான். இப்படி நமக்கு உள்ள அர்த்தம் வெளிப்புறமாக சொல்லப்பட்ட அர்த்தத்தை எல்லாம் புரிந்து படிக்கணும் எப்போவுமே. இந்த பாடலை நம்ம வந்து கிருஷ்ணனுக்காக ஏதாவது துதி பாடணும், இல்லை கிருஷ்ணன்கிட்ட ஏதாவது வேண்டும் பொழுது நான் கிருஷ்ணனுடைய தீவிர பக்தைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னு இந்த பாடலை வந்து தினமுமே பாடலாம். இதில் என்ன கடைசி வரியில் யார் பாடுறாங்களோ, இப்போது ஆண்டாள் நாச்சியார் வந்து எங்களுக்கு செய்யுங்க, இந்த மாதிரி கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் யார் பாடினாலும் இது எல்லாருக்கும் பொருத்தமான பாடலாக அமைச்சிருக்காங்க. யார் பாடினாலும் அது போற்றி பாடலாகவும் இருக்குது. எனக்கு வந்து நீ மனமிறங்கி எனக்கு அருள் செய்வாயாக அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த பாடலை நம்ம போற்றி பாடலாம், அதாவது பகவான் கிருஷ்ணரை போற்றி பாடும்படியான பாடலாக எடுத்துக்கொள்ளலாம். சரி, இந்த பதிவை கட்டாயம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நான் விருப்பப்படுறேன். கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோவில் மணி பெல் ஐக்கான் பட்டன் இருக்கு இல்லையா, அதை தொட்டு விடுங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் தினமும் பதிவிடுகின்ற பதிவுகள் எல்லாமே வந்து சேரும். சிலர் கேட்குறீங்க, நான் பதிவு போட்டால் கூட ஏன் மேடம் இப்போல்லாம் உங்களுடைய பதிவு பார்க்க முடியல, வீடியோ வர்றதில்லை அப்படின்னு. நீங்கள் ஆல் என்கின்ற ஆப்ஷனை அழுத்திருக்க மாட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லை. சரி, இப்போ நம்ம Viha Online பற்றி இப்போ சொல்லுவோம். Viha Online பற்றி ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்லிக்கிட்டு வரேன். ஏன்னா புதிதாக பார்வையாளர்கள் வரும்போது அவங்களும் தெரிஞ்சுக்கணும் தான். Viha Online என்பது என்னால், அதாவது என்னால் என் கணவரால் நடத்தப்படுகின்ற ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர் ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டு இருக்கின்ற Viha Online என்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண பின்னாடி Mrs Anitha Kuppusamy's Viha online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கான்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இது தவிர viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்டும் நடத்திக்கிட்டு வரோம். அது எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னா கூகுளில் போயிட்டு www.viha.online அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா எங்களுடைய viha.online e-commerce website open ஆகும். அதுலேயும் என்னுடைய பெயர் இருக்கான்னு பார்த்துட்டு உறுதிப்படுத்திக்கிட்டு நீங்கள் பொருள் ஆர்டர் பண்ணுறதோ இல்லை பார்க்குறதோ செய்யலாம். இதில் இன்னும் சில தகவல்கள் சொல்கிறேன். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய விஹா கடைக்கு வாங்க. எப்படிங்க வர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் விஹா கடைக்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் மற்றும் விஹா கடைக்கு நீங்கள் வர்றதுக்கான கூகுள் ரூட் மேப் எல்லாம் லிங்க்ஸாக தரப்பட்டிருக்கும். அதை பார்த்து நீங்கள் வந்துக்கலாம். கூகுள் ரூட் மேப்பில் போயிட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம் இல்லையா விஹா அட்ரஸ், அதை போய் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னு வைங்களேன். விஹா ராஜா அண்ணாமலைபுரம் சென்னை அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா கூகுள் ரூட் மேப் அழகாக உங்களை கைட் பண்ணி கொண்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். எங்கள் விஹா கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாதுங்க. உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் இருக்கா அப்படின்னு தேடினீங்கன்னா கிடையாது, கிடைக்காது. ஒரே ஒரு கடை தான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நான் நடத்திக்கிட்டு வரேன். என்னுடைய பெயர், வீடியோ, புகைப்படம், ஆடியோவை பயன்படுத்தி யாராவது அவங்க கடை தாங்க அப்படின்னு விஹான்னு பேர் வச்சுருந்தாங்கன்னா, இல்லை அவங்க கடையில் இருந்தால் பொருள்கள் வாங்கி வந்து நாங்கள் விற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு என்னுடைய லேபிள் பொருத்திய விஹா லேபிள் பொருத்திய பொருள்கள் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா இ-காமர்ஸ் வெப்சைட்லேயோ இல்லை Shopping ஆப்லேயோ வேறு எந்த Shopping ஆப்லேயோ வேறு எந்த இ-காமர்ஸ் வெப்சைட்லேயோ வேறு எந்த கடையிலையோ இருந்ததுன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அதை நம்பி வாங்கிட்டு அந்த பொருள் சரியில்லைன்னா என்ன நீங்கள் எதுவும் குற்றம் சொல்லக்கூடாது. இது போன்ற குற்றங்களை தவிர்ப்பதற்காகத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, Viha Online Shopping ஆப்பை உங்கள் செல்ஃபோன்லேயே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை உங்கள் சிஸ்டம்லேயே டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது பொருள்கள் பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் போய் வாங்கிக்கலாம் இல்லையா? சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.